அனைவருக்கும் வணக்கம். TNPSC searchengine YouTube சேனலில் இன்றைக்கி ஓரெழுத்து ஒரு மொழி அவற்றின் பொருள்கள்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழி கொஸ்டின்ஸ் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆ, ஆனா பசு, ஈ கொடு, உ ஊனா இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர், மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கானா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தைனா தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், தூணா உன். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்குது. பி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் காற்று. பி அப்படின்னா கொள், மலர், பறவைன்னு குறிக்குது. காற்றுங்கிறது குறிக்கப்படாது. குறிக்காத சொல் வந்து காற்று. அடுத்தது சொல்லும் பொருளும் பொருத்துக. கா, கு, கை, கோ கொடுத்துருக்கு. காணா கா அப்படின்னு கொடுத்துருக்கு. காணா காப்பாற்று. அடுத்து வந்து கூ, கூனா நிலம், கைனா செயல், கோ, கோங்கிறது பெருமை.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து அம்பு. ஏனா அம்பு. அடுத்தது மா. மா ஓரெழுத்து ஒரு மொழி பொருள். மாவோட ஓரெழுத்து மானா பெரிய, பெரியங்கிறது சரியான ஆன்சரு. இருள், வானம், அழகுங்கிறது இல்லை. அடுத்தது தா கா வே ஏ அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த சைடு சோலை, அம்பு, தாவுதல், மறைன்னு கொடுத்துருக்காங்க. தா தானா தாவுதல், தாக்கு தாவுதல் வரும். அடுத்தது கா, காங்கிறது மறை. வே சாரி காங்கிறது சோலை, வேனா வந்து காங்கிறது சோலை வரும். தா தாவுதல், கா சோலை, சிக்கு 4, அதாவது வேனா மறை, ஏ ஏனா தாவுதல். D2 ஏ அன்பு, அன்பு சப். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தா கா வே ஏன்னு கொடுத்துருக்கு. தானா தாவுதல், கா கொடுத்துருக்கு, கானா சோலை, வே வே வந்து மறை, ஏனா அம்பு. அடுத்த கொஸ்டின், வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை கூறுக. வா என்னும் சொல்லோட வேர்ச்சொல்லோட வினையெச்சத்தை கூறுகன்னு கொடுத்துருக்கு. வினையெச்சம் வந்து வந்து 4 ஆன்சர் கொடுத்துருக்கு. வந்தான், வந்து, வருதல், வந்த. வந்தாங்கிறது பெயரெச்சம், வந்தாங்கிறது பெயரெச்சம். வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வருதல் வந்து தொழிற்பெயர் வருதல் அது வராது. வந்து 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 வினை, வந்து வினை எச்சத்தை கொண்டு முடியுது, வினையெச்சம். அதாவது வந்து தான் ஆன்சர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து. அடுத்தது ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து மகிழ்ச்சி. ஓ அப்படின்னு சொல்கிறது மகிழ்ச்சியாக சொல்கிறது, அதனால் மொழியின் பொருள் வந்து மகிழ்ச்சி. உயர்ச்சி இல்லை, தூய்மை இல்லை, கொள்கலம் இல்லை. அடுத்தது ஐ என்பதன் பொருள். ஐனா அழகு, ஐனா கண், நான், அம்பு, அந்த மூணுமே இல்லை. ஐனா அழகு.
அடுத்த சொல் கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஒழுக்கம். கைனா ஒழுக்கம், காத்தல் ஒளிக்குறிப்பு சோறுதல் இல்லை, ஒழுக்கம். கைனா ஒழுக்கம். மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து விலங்கு. மானா விலங்கு, யானை மாடு காடு அந்த மூணுமே இல்லை, மானா விலங்கு. அடுத்தது ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடு. ஊ அப்படின்னா இறைச்சி, உயிர் உலகம் உயர்வு இல்லை, ஊனா இயற்சி. அடுத்த சொல் தூ என்னும் சொல்லின் பொருள் பின்வருவற்றுள் எது? தூணா உன், ஆறு துப்பு துன்பம் இல்லை, உன். கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? சே சோலை, சோ சிவப்பு, கா மதில், மா விலங்கு. மானா விலங்கு, அது சரியான ஆன்சர். அடுத்தது வந்து கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள். தவறான பொருள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள். கா அப்படின்னா அரசன், மயில், காற்று. தவறான பொருள் வந்து காத்தல். கானா தான் காத்தல், க அப்படின்னு கொடுத்துருக்கு, காத்தல் இல்லை, தவறானது வந்து காத்தல். அடுத்தது பொருந்தாத இணையை தேர்க. சொல் பொருள் மா மீ மூ my. இந்த சைடு அழுகு, உயர்ச்சி, மூப்பு, மேம்பாடு. பொருந்தாத இணை வந்து மை மேம்பாடு. மானா அழகு, மீனா உயர்ச்சி, மூனா மூப்பு. மூணு பொருள் கரெக்டானது. மைங்கிறது மேம்பாடுங்கிறது தவறானது. பொருந்தாத இணை. இது வரைக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து இதிலிருந்து 3 கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.